வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போகிற முக்கியமான முருகன் கோயில் எதுன்னு பார்த்தீங்கன்னா மருதமலை முருகன் கோயில் தாங்க. அறுபடை வீடுகளில் ஏழாவது படை வீடாக கருதப்படும் மருதமலையை பார்க்கலாம் வாங்க. இந்த மருதமலை முருகன் கோயில் பற்றிய வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முற்காலத்தில் கொங்கு வேட்டுவ கவுண்டர் மன்னர்களால் கட்டப்பட்டிருக்குது இந்த கோயில். தற்சமயம் இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்குது. இந்த கோயிலில் வந்து கல்வெட்டில் இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தது என்று சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முருகன் கோயிலுக்கு பக்கத்திலேயே பாம்பாட்டி சித்தர் இருந்த குகை கோயிலும் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வரலாற்று சிறப்பு மிக்க பதினெட்டு சித்தர்கள் ஒருவரான பாம்பாட்டி சித்தருக்கு இங்கே வந்து சில காலம் வசித்ததாகவும் பல அரிய பயன்கள் உள்ள மருத்துவ குணங்கள் உள்ள மூலிகைகளை பற்றி அவர் எழுதி வச்சிருக்கிறாரு. அடுத்ததாக ஒரு ஒன்பதாம் நூற்றாண்டில் இந்த கோயில் கட்டப்பட்டதாகவும் ஒரு வரலாறு இருக்குது. இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. சிறப்பு பஸ் வசதியும் இருக்குது. கார் இருந்துச்சுனாலும் நீங்கள் கார் மூலியமாகவும் வரலாம். பாதைகள் எல்லாம் நல்லா அருமையாக போட்டிருக்காங்க. அதால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நிறைய மக்கள் வந்து சாமியை கும்பிட்டுக்கிட்டு தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மருதமலை முருகன் கோயில் எப்படி பார்க்கணும் அப்படின்னு நமக்கு ஆர்வம் வந்துச்சு அப்படின்னா இதற்கு காரணம் சின்னப்பத்தேவர் அப்படிங்கிறவர் தான். அவர் எடுக்கிற எல்லா படத்துலையுமே முருகரோட புகழை எப்போவுமே அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதற்கு ஏற்றார் போல் இங்கே உள்ள மருதமலை முருகன் கோயிலில் அவர் செய்த திருப்பணிகளெல்லாம் நிறைய இருக்குது. அவர் அப்பானே முருகா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு படபூஜையிலையும் தேவர் பிலிம்ஸ் எடுக்கிற எல்லா படத்துலையுமே இந்த மருதமலை முருகன் கோயிலை வந்து ஒரு சிறப்பாக அப்பையிலேருந்தே காமிச்சிக்கிட்டு இருந்தார். அந்த பாடல்கள் அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்த விதம் அதுதான் அந்த கோயிலுக்கு நம்மளையும் கொண்டு வந்திருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சின்னப்ப தேவர் வந்து எம்ஜிஆர் அவர்களை அந்த படத்தில் ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கும்போதே சரி, நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டோம்னா இங்கே வந்து மின் விளக்குகள் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது போலவே எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறமா அவருக்கு முழுவதுமாக இங்கே மின் வசதிகள் செய்து கொடுத்துருக்கிறாரு. இங்கு பார்த்தீங்கன்னா சின்னப்பத்தேவர் வந்து அவரோட சொந்த பணத்தில் நிறைய கோயிலுக்கு செய்திருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் எம்ஜிஆர் அவர்கள் வந்து சின்னப்பத்தேவர் இறந்ததுக்கு அப்புறமா ஒரு விழாவில் அவருக்கு ஒரு நினைவு பரிசு கொடுத்துருக்குறாங்க. திருமுருகன் முருகரோட வேல் வச்ச அந்த வின பரிசை வந்து அவர் வந்து அன்பளிப்பாக அந்த முருகன் கோயிலுக்கே கொடுத்துட்டு போயிட்டார். அந்த முருகன் கோயிலுக்கு கொடுத்தது வந்து அந்த கோயில் உள்ளருக்கே வச்சுருக்காங்க. போகிறவங்க பார்க்கலாம். எம்ஜிஆர் அவர்கள் வந்து அன்பளிப்பாக கொடுத்த அந்த கேடயமெல்லாம் உள்ளருக்கே இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா பாருங்கள். நம்ம அந்த கோயிலுக்கு நெருங்கிட்டோம். வாங்க கோயிலில் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பார்க்கிங் வசதியெல்லாம் சிறப்பாகவே இருக்குது. அதால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. போனோடனே கார் நிப்பாட்டிட்டு நம்ம கோயில் தரிசனத்துக்காக அடுத்ததாக மேலே போய் பார்க்க வேண்டியதான். பழமையான வரலாற்று உள்ள அந்த கோவில் வந்து இப்போதைக்கு இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்குது.
இந்த கோயிலை பற்றி நாம் தெரிஞ்சுக்கும் போது ஒரு அரிய விஷயம் நமக்கு தெரிஞ்சிச்சு. இந்த கோயிலில் உள்ள பாம்பாட்டி சித்தர் குகை இருக்குது. அதை உங்களுக்கு போகும்போது நான் காமிக்கிறேன். அவர் வந்து ஒரு சித்தர்லேயே ஒரு மிக புகழ் பெற்றவர். பல நோய்களுக்கு, குணப்படுத்த முடியாத பல நோய்களுக்கு அவர் மருந்து கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அவரை பற்றி தனியாகவே ஒரு வீடியோ போடலாம். வாங்க நம்ம கோயில் போய் பார்க்கலாம். மருதமலை முருகன் கோயில் பற்றியெல்லாம் பெரிய நாயக்கம்பாளையம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட சோமையம்பாளையம் ஊராட்சியில் தான் மருதமலை கோயில் அமைஞ்சிருக்குது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இயற்கையான எழில் சூழ்ந்த ஒரு நல்ல அமைதியான இடத்துல தான் அமைஞ்சிருக்குது. இங்கே வந்து நம்ம சில கோயிலுக்கெல்லாம் போகும்போது அர்ச்சனை சீட்டாக இருக்கட்டும் ரொம்ப தொல்லை பண்ணுவாங்க. இது இந்த ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாய்கிட்ட கையில் கொண்டாந்து வச்சுக்கிட்டு தான் நீங்கள் போகிறது மாதிரி இருக்கும். அது மாதிரி நீங்கள் வாங்கிட்டு தான் போகணும் அப்படின்னு எல்லாம் பண்ணுவாங்க. அந்த இது மாதிரி உள்ளதெல்லாம் இங்கே கிடையாது. ரொம்ப அருமையாக இருக்குது இந்த இடம். நீங்கள் படுக்கும் பார்க்கிங் பண்ணிவிட்டு அங்கிட்ட தனியாக அதுக்குன்னே தனியாக இடம்லாம் ஒதுக்கி வச்சுருக்காங்க. செப்பலெல்லாம் கீழேயே வச்சுட்டு நீங்கள் மேலேயே எல்லாமே வாங்கலாம். அர்ச்சனை சீட்டெல்லாம் வாங்கிட்டு போகலாம். அவ்வளோ அருமையாக இருக்குது. இங்கேயே பிரசாதமெல்லாம் மேலே கொடுக்குறாங்க. நீங்கள் வாங்கி அங்கே குழந்தைகளோட போனீங்க அப்படின்னா நீங்கள் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் இருந்து பார்த்துட்டு வரலாம். ஒரு இங்கேருந்து பஸ்ஸில் எல்லாம் நிறைய பேர் வர்றாங்க. நாங்கள் போகும்போதை பார்த்தோம், கோயம்புத்தூர்லேருந்து நேரடியாக பஸ்ஸு வசதி இருக்குது. அதால் எல்லா பக்தர்களும் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இந்த கோயில் இருக்குது. அதற்கப்புறமா நாங்கள் அப்படியே வாங்க படி ஏறி கோயிலுக்கு போவோம் அப்படின்ட்டு மேலே ஏறி போய்கிட்டு இருந்தோம். திடீர்னு நம்ம பையனுக்கு அருள் வந்துருச்சு. தனியாக சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாரு. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே இருக்குது. மேலேயே கோயில்லையே கடையெல்லாம் இருக்குது. மாலையிலேருந்து எதுவுமே நீங்கள் கீழே எல்லாம் வாங்க வேண்டாம். நேரடியாக இங்கேயே வந்து நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். இந்த டைம் எல்லாம் உங்களுக்கு போட்டிருக்கு, எந்தெந்த டயத்தில் பூஜைகள் நடைபெறும் அப்படிங்கிறது இருக்குது. வனவிலங்குகள் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் பார்த்து வாங்க, ஆறு ஏழு மணிக்கு மேலேன்னு போட்டிருக்காங்க. முருகருக்கு நீங்கள் மாலையெல்லாம் வாங்கணும் அப்படின்னா இங்கேயே வாங்கலாம். நல்லா தான் இருக்குது. மாலைகளெல்லாம் நல்லதாக கட்டி வச்சுருக்குறாங்க. விற்பனையெல்லாம் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே சாப்பிட்றதுக்கு எதுவும் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம பையன் சின்ன குழந்தைங்கனால அவருக்கு உள்ளதெல்லாம் அவர் வாங்கிட்டு தான் மேலே நடப்பார். இதில் இந்த கல்வெட்டெல்லாம் நிறைய இருக்குது. இந்த பற்றிலாம் தேவர் பிலிம்ஸ் கட்டடம் கட்டுறதுக்கு என்னென்ன பண்ணியிருக்கிறாரு சின்னப்ப தேவர் அப்படிங்கிறதெல்லாம் வரிசையாக அதில் இருக்குது. நிறைய இடத்துல சின்னப்ப தேவர் அவர்களால் என்னென்ன செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெளிவாக கல்வெட்டு வச்சுருக்கிறாங்க. அவர் ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்கிறார் இந்த கோயிலோட திருப்பணிகள் நடைபெறத்துக்கு. எம்ஜிஆரையுமே அதிகமாக இங்கே அழைச்சிட்டு வந்திருக்கிறாரு. அதால் எம்ஜிஆர் அவர்களாலும் பல நல்ல காரியங்கள் இந்த கோயிலுக்கு நடைபெற்றிருக்குது. திடீர்னு நம்ம பசங்க சாமி கும்பிட்டு ஆளுக்கு ஒரு மாலையை போட்டு விடுங்க அப்படின்ட்டு ஐயர் போட்டு விட்டு அடுத்ததாக வாங்க சாமி கும்பிட போகலாம் அப்படின்ட்டு அழைச்சிட்டு போயாச்சு.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள கல்வெட்டில் கந்த சஷ்டி கவசம் அப்படியே ஃபுல்லாக கல்வெட்டில் எழுதி வச்சுருக்கிறாங்க. படிக்கும்போதே முருகரோட அருள் வந்துடும் இருக்கு. அதை முடிச்சுட்டு நம்ம ரொம்ப எதிர்பார்த்த பாம்பாட்டி சித்தர் குகை கோயில் போகிறதுக்கான வழி வந்துருச்சு. வாங்க போய் பார்க்கலாம். பாம்பாட்டி சித்தர் அப்படிங்கும்போது அவர் வந்து முதல்ல பாம்புகளெல்லாம் பிடிச்சி கொன்னுக்கிட்டு அப்படி இருந்திருக்கிறாரு. அப்புறம் அங்கே வந்த ஒரு முனிவர் வந்து உன்னோட சக்தி தெரியாமல் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற பாம்பாட்டி சித்தர்கிட்ட வந்து அறிவுரை கூறி கூறியிருக்கிறாரு. ஒரு விஷத்தன்மை உள்ள ஒரு நாகத்தோட கொண்டு விஷத்தை எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கிறாரு. அதை ஒரு மருந்தாக பயன்படுத்தணும்னு பேர் பாம்பாட்டி சித்தர் வந்து அந்த பாம்பை பிடிச்சி விஷத்தை கொண்டு வந்து மருத்துவ குணம் உள்ள அந்த இதை கொடுத்துருக்கிறாரு. அதற்கப்புறமா அவர் வந்து நிறைய ச நல்லது செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதற்கப்புறம்தான் அவர் பாம்பாட்டி சித்தர் அப்படின்னு வணங்கப்பட்டிருக்கிறாரு. முருகர் வந்து பாம்பாட்டி சித்தருக்கு பாம்பு வடிவத்தில் வந்து காட்சி அளித்ததாகவும் தகவல் இருக்குது. இங்கே நிறைய கல்வெட்டுகள் தமிழில் இருக்குது. நம்ம நடக்கும்போதே பார்த்தா பாதி இது தெரியுது. நீங்கள் பார்க்கலாம். நம்ம அந்த வந்துட்டோம், நெருங்கி வந்துட்டோம். இதான் பாம்பாட்டி சித்தர் குகை கோயில். அது உள்ளரிக்கே தியானம் பண்ணுறது மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. பக்கத்தில் இங்கே ஒரு கல்லெல்லாம் அடுக்கி வைக்கிறது மாதிரி அடுக்கி வைக்கிறாங்க. நம்ம காரணம் கேட்கும்போது வீடு கட்டணும், வேறு எதுவும் உங்களுக்கு நல்லது நடக்கணும்னா இது போல் மேலே அடுக்கி வைங்க அப்படின்னாங்க. ஓகே அப்படின்னு நம்மளும் அதை செஞ்சுட்டு அடுத்தது வந்துட்டோம். இந்த முருக பக்தர் வர்றார், ரொம்ப தீவிரமாக இருக்கிறாரு. போய் பார்க்கணும் அவரை, பாம்பாட்டி சித்தரை நான் பார்த்தே ஆவேன் அப்படின்ட்டு ரொம்ப பிஸியாக ஓடிக்கிட்டே இருந்தார்.
நிறைய பேர் இங்கே கோயிலுக்கு வர்றவங்களுக்கு இந்த சைடு பாம்பாட்டி சித்தர் கோயில் கோயில் இருக்குதுன்னே தெரியாத அளவுக்கு இருக்குது. அவரோட வரலாறும் இதில் எழுதி வச்சுருக்காங்க. இந்த பார்த்தீங்களா, இவர் பன்னெண்டாம் நூற்றாண்டு சேர்ந்தவர் அப்படிங்கிறது மாதிரி அவரை பற்றின ஒரு சிறு குறிப்பு எழுதி வச்சுருக்காங்க. பாலும் பழமும் செலுத்தவும் அவர் அப்படிங்கிறது மாதிரி இவர் சர்ப்ப வடிவில், அந்த பாம்பு வடிவில் இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பாம்பாட்டி சித்தர் வந்து இன்னமும் இங்கே வந்து பாம்பு சர்ப்பம் வடிவில் நடமாடி கொண்டு இருப்பதாகவும் சொல்கிறாங்க. உண்மையான பக்தர்களுக்கு தென்படுறதாகவும் ஒரு தகவல் இருக்குது. இதுதான் இந்த பாம்பாட்டி சித்தரை பற்றிய தகவல்கள். இவரை பற்றி நிறைய தகவல்கள் இருக்குது. இவர் வந்து ஒரு பதினோரு சித்தர்களில் ஒருத்தராக இருக்கிறாரு. இவரோட உடல் வந்து இது பக்கத்தில் ஒரு ஊர் சொன்னாங்க, அங்கே தான் புதைக்கப்பட்டிருக்குது. இது மாதிரி நிறைய அரிய தகவல்களெல்லாம் இருக்குது. இவர் வந்து இந்த மலைப்பகுதியில் இருக்கிற மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணியிருக்கிறாரு. அந்த விஷ முறிவுகளெல்லாம் காப்பாற்றிருக்கிறாரு. பல அரிய மருத்துவ தகவல்கள், அந்த மருந்து இருக்குது பார்த்தீங்களா, தமிழ் மருந்துகள், அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு உதவி இருக்கிறாரு. இப்படி நிறைய வரலாறு இருக்குது. நான் அவரை பற்றின வீடியோ நீங்கள் யூடியூப்பில் அடித்து பாருங்கள், இன்னும் நிறைய கிடைக்கும்.
பாம்பாட்டி சித்தரை பார்த்துட்டு அப்படியே திரும்பி நம்மளது பயணத்தை அப்படியே தொடங்கணும். படியில் ஏறி அடுத்ததை அப்படியே போய் முருகரோட வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்குவோம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் போய்கிட்டு இருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா அவர் சின்னப்ப தேவருக்கு எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த நினைவு பரிசு வந்து வெளியில் வச்சுருந்தாங்கன்னா வீடியோ எடுத்திருந்துக்கலாம். அது வந்து முருகன் கோயில் உள்ளரிக்கை இருக்குது. அந்த சாமி கும்பிட்டுட்டு வரும்போது உள்ளரிக்கையே இருக்குது. அதால் இங்கே வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை, அதால் எடுக்க முடியல நம்மளால். அடுத்ததாக இங்கே வந்துட்டு பிரசாதம் வாங்கி அங்கேயே உட்காந்து சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு. பக்தர்கள் நடக்கிறதுக்கு இங்கனக்குள்ளே வந்து சுடக்கூடாது அப்படின்னு மேட்டு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அப்படியே சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு ஒரு அருமையான பயணமாக இருந்துச்சு மருதமலை முருகனை தரிசிச்சுட்டு வர்றது. நிறைய பக்தர்கள் இப்போ வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இதற்கு முன்பு பாதை வசதி, காரு, பேருந்தெல்லாம் வர்றதுக்கு சிரமமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. மருதமலை முருகர் கோயில் வந்து பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். எந்த ஒரு ஆட்கள் வந்து அதிகமான நடமாட்டம் இல்லாமல் ஒரு அமைதியான இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு அழகான இடமா இருக்குது. இங்கே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். தான் நம்ம பையன் முருகன் டாலர் எடுத்து மாட்டிட்டார். அதெல்லாம் எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம்தான். கிருபானந்த வாரியார் மாதிரி பட்டையை ஃபுல்லாக அடிச்சுக்கிட்டு முருகர் கோயிலை சுற்றணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். முருகரை பற்றிய அதிக தகவல்களெல்லாம் நம்ம மக்களுக்கு வந்து கிருபானந்த வாரியார் அவரோட சொற்பொழிவுகளை கேட்டவங்களுக்கு நிறைய நிறைய தெரிஞ்சிருக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா படங்கள் மூலியமாக கொண்டு வந்தவர் ஒரு சின்னப்ப தேவர். நிறைய செஞ்சுருக்கிறார் இந்த கோயிலுக்காக. இப்போவும் புதிய கட்டடங்களெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, அதையும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். கோயம்புத்தூர்லேருந்து நிறைய மக்கள் வர்றாங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்கள்லேருந்தும் நிறைய பேர் வந்து இப்போ தரிசித்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இரவு ஏழு மணிக்கு மேலே இந்த பாதையில் போகிறவங்க, அந்த நடந்து வர்றவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வரணும். ஏன்னா இங்கே சிறுத்தைகள் நடமாட்டம் இருக்கிறதாவும் அங்கே நமக்கு வந்து ஒரு தகவல் வச்சுருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்ததாக அப்படியே நம்ம சுற்றி பார்த்துட்டு புறாக்களுக்கெல்லாம் இறையை போட்டுட்டு அப்படியே நம்ம கீழே இறங்கி போகலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. இந்த பஸ்ஸு பாருங்கள், மக்கள் வசதிக்காக தமிழ்நாடு அரசு கோவிலுக்கு பேருந்து இயக்கிக்கிட்டு இருக்காங்க. இதன் மூலியமாகவும் நிறைய பேர் வந்துட்டு போய்கிட்டு இருக்காங்க.
மருதமலை முருகன் கோயில் மலை அடிவாரத்தில் இருக்கிறதுனால நமக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருக்குது. முருகரை தரிசிச்சுட்டு வர்றோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமும் மன நிறைவும் கிடைக்கும் கண்டிப்பாக. அனைவரும் போய் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் பிடிச்ச இடமா அந்த கோயில் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்படியே நம்ம திரும்பியாச்சு. ஒரு பக்கம் நம்ம போய்கிட்டு இருந்தாலும் நல்ல ரோடு பிரச்சனை கிடையாதுங்க, மற்ற இடம் மாதிரி கிடையாது. இது பாதை வசதி வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. நிறைய கார்லேயும் பைக்லேயும் நிறைய பேர் போய்கிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு அழகான இடமா இருக்குது. நீங்கள் பொறுமையாக போகலாம். இங்கே எப்படி பாருங்கள், ரெண்டு சைடும் ஒரு மலைக்குள்ளே போகிறது மாதிரியே இருக்குது. அப்படி ஒரு அழகான இடமா இருக்குது இந்த இடம். அதால் பயப்படாமல் நீங்கள் கார் ஓட்டிக்கிட்டு போகலாம். அதில் மருதமலைக்கு நீங்களும் போயிருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த எங்களுக்கு அறியாத தகவல்கள்லாம் இருக்கும், அதனை பற்றியும் உங்களோட பதிவை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சுக்கிறோம், நிறைய மக்களும் தெரிஞ்சுக்குவாங்க. மருதமலைக்கு காரில் போகணும் அப்படிங்கும்போது முதல்ல நம்ம மேலே போக முடியுமா அப்படிங்கிறது பயந்தோம். ஏன்னா புதுசாக கார் ஓட்டுறவங்களுக்கும் இல்லை மலைப்பகுதியாக இருக்குது, இதில் எப்படி போகும் அப்படிங்கிறது மாதிரி யோசித்தோம். நம்ம அந்த திருப்பதி மலை இது மாதிரியெல்லாம் இருக்க போதும் அப்படிங்கிறது மாதிரி கொஞ்சம் முதல்ல பயந்தோம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப அந்த அளவுக்கெல்லாம் கிடையாது. நீங்கள் பயப்படுறது மாதிரிலாம் இல்லை. நல்ல பாதை, நல்ல வசதி கொடுத்துருக்குறாங்க. அதால் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் யார் வேணுமாலும் காரை ஓட்டிக்கிட்டு போய் முருகரை தரிசிக்கலாம். அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. சில பேர் இல்லை நாங்கள் கீழேயே காரை பார்க்கிங் பண்ணிவிட்டு மேலே நடந்து போய் பார்க்குறோம் அப்படின்னாலும் நடக்க முடிஞ்சிச்சுன்னா அவங்க அதுக்கு தனியாக அந்த படிக்கட்டு மாதிரி இருக்குது, அதில் நீங்கள் நடந்து வந்து இடையில இடையில ஓய்வு எடுத்துக்கிட்டும் நடக்கலாம். அதுக்கும் இடம் இருக்குது, அப்படியும் வரலாம். மருதமலைக்கு வரணும் அப்படிங்கிறது நம்மளோட நீண்ட கால கனவு. நான் ஒவ்வொரு டைமும் அந்த மருதமலை மருதமலைக்கு நீங்கள் வந்து பாருங்கள் அப்படின்னு அந்த பாட்டு ஓடும் போதெல்லாம் வந்து தான் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே போய்கிட்டு இருக்குது. இந்த தடவை எப்படியும் போயே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு வந்தேன். வந்தது போலவே ஒரு நல்ல ஒரு முருகனை தரிசிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. நிறைய பக்தர்கள், முருக பக்தர்கள் வந்து இங்கே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பல வருடங்களுக்கு முன்பு இருந்தே இந்த கோயில் இருக்குது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விசேஷம் பாருங்கள். எல்லாமே தமிழ் கடவுள் முருகன் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. தமிழர்கள் இருக்கிற எல்லா இடங்கள்லையுமே முருகரை கொண்டாடுவாங்க. அதில் முக்கியமாக இந்த கோயிலும் எல்லா பக்தர்கள் மனசுலையும் நிறைஞ்சிருக்குது. அதற்கடுத்து கீழே பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள
முருகரோட சிலை, டாலர், அடுத்ததாக நம்ம பஞ்சாமிரத்துலேருந்து எல்லாமே கிடைக்கிது. நிறைய பேர் ஊருக்கு போகிறதா இருந்தால் கீழே எல்லாமே வாங்கிக்கிட்டு தான் போகிறாங்க. குழந்தைகளுக்கு பிடிச்சது மாதிரி எல்லாம் எல்லாமே சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து எங்களோட வீடியோக்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி.